வேணும்னா காலையில் ஒரு அட்வான்ஸை கொடுங்க, வேணாங்கண்ணா வேணா உட்காந்து கரகாட்டம் வேணா ஆடிட்டு போகிறேன். ஆமாம், நான் ஆட மாட்டேன் நான் சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் காலையில் அட்வான்ஸை கொடுங்க, சாயந்தரத்தை கரகாட்டத்தை ஆடுறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஏம்மா கராட்டத்தை ஆடுறதுன்னா அதில் உட்காந்து குத்தணுமே.
ஆ உட்காந்துக்கிட்டேன்னா படுத்து கூட தூங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் அட்வான்ஸை மட்டும் ரெடி பண்ணி கொண்டு வர சொல்லுங்க.
அப்படி இல்லைப்பா, அரை காட்டவுசர் தான் போட்டிருக்கணும்.
ஆ ஆ அது அது என்னமோ நம்ம பண்ணுறோம், அதை பற்றி கவலை இல்லை.
இது
ஆமாம் ஆமாம், ஆடணும், ட்ரெஸ்ஸே இல்லாமல் கூட ஆடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ ஆடணும்னு முடிவாயிட்டு.
அவர் அட்வான்ஸை மட்டும் ஏற்பாடு பண்ணிட்டு வரட்டும். ஆமாம்.
கராட்டை அப்புறம் ஆடலாம். இப்போ என்ன விஷயமா வந்தியா?
ஆ என்ன எனக்கு ஒரு கடன் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, அதெல்லாம் சேர்த்து ஒரு அட்வான்ஸ் கொண்டு கொடுத்தீங்கன்னா தேவையில்ல. எல்லா கடனையும் அடைச்சிவிட்டு கடன் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது.
எத்தனை எவ்வளோ இருக்குது? அஞ்சு லட்சம் தானே, அரை மணி நேரத்தில் அடைச்சி போடலாம்.
ஆ ஆ அதுதான் அட்வான்ஸ் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எப்படி
அட்வான்ஸே மூணு லட்ச ரூபா கேட்டிருக்கேன்.
ம்
ஆட்டம் முடிஞ்சோடனே ரெண்டு லட்ச ரூபா.
எப்படி அஞ்சு லட்சத்தை அரை மணி நேரத்தில் அடைக்கிறது சொல்லுங்க?
அது இந்த கரகாட்டத்துக்கு ரெடி பண்ணோம்னா.
ஆட போமா, அது நேரம் ஆகும்.
ஆ வேற
ஒரு அரை மூடை சிமெண்டை வாங்கி அடைச்சிட வேண்டியானே.
ஊரில் உள்ள புத்திசாலியெல்லாம் எங்கள் பக்கம் மேளத்தில் தான் இருக்காங்க.
நான் உங்கள் அப்பாடா?
ஆமாம், அதனால் வந்து எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. ஏதாவது ஐடியா வேணும்னா எங்கள் அப்பா கிட்ட மட்டும்தான் கேட்கணும். அட என்னப்பா வாழ்க்கை, வர வர வாழ்க்கையே எனக்கு வெறுத்து போச்சு.
இந்தாருமா, இந்த வயசு வாழ வேண்டிய வயசு, இது இப்போ போய் வெறுத்துக்கிட்டு வருதுங்கிறியா?
ஆ அட ஏங்கப்பா நீங்கள் வேற. முதல்ல என் வீட்டுக்கார ரெண்டு மாதத்துக்கு முந்தி வீட்டுக்கார காணா வீட்டுக்கார காணான்னு நான் போலீஸில் எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன், பஞ்சாயத்தெல்லாம் வச்சேன்.
ஆ ஆ
அப்போல்லாம் கிடைக்காத மனுஷன் இப்போ ஒரு வாரமாக என்னை அருவாவோட தேடிக்கிட்டு திரியிறேன்.
ஏம்மா?
நான் ஒரு தப்பும் பண்ணலை, அருவா தூக்கிட்டு திரியிறேன். என்னன்னு தெரியல, என்ன கடனை தான் அடைச்சேன், அதுக்கு போய் அருவா தூக்கிட்டு திரியிறாப்புல.
ம் வாங்கின காசை கொடுத்து தானே ஆகணும், கடனை அடைச்சு.
ஆமாம், அவர் வாங்கின காசை தான் நான் கொடுத்தேன், எனக்கு அவ்வளோ கடன் இல்லை.
ம் அப்புறம் எதுக்கு கோவப்படுறேன், எதுக்கு அருவாள் எடுக்கிறேன்?
அதுதான் என்ன, எப்போவுமே நாங்கள் பிரிஞ்சு இருந்ததே இல்லை. நானும் என் வீட்டுக்காரரும் எங்கே போனாலும் ஒன்றாவே போவோம்.
ம் ஆ
எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருப்பார்.
ம்
ஆனால் எங்கே கூட்டிகிட்டு போனாலும் என்னை கூட்டிகிட்டு போகாமல் போக மாட்டார்.
அந்த அளவு பாசம்.
ஆ ஆமாம், இங்கேருந்து என்னை ராமேஸ்வரம் இங்கெல்லாம் சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போகாமல் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போவோம்னு என்னை ராமேஸ்வரத்துக்கு கூட்டிகிட்டு போனாப்புல.
ம் ம் இப்படி கணவர் கிடைக்குமாமா?
ஆ கடற்கரையில் முங்கி எந்திரிக்கும் போதே என்னை விட்டுட்டு வந்துட்டாப்புல கடலுக்குள்ளே.
ஆ ஏம்மா
அவ்வளோ பாசம் என் மேலே.
அப்படியா?
ஆ ம் விட்டுட்டு வந்துட்டாப்புல.
களவாணி பைய. ஏம்மா?
நான் பார்த்தேனே, இவர் போனால் எனக்கு என்னமோ வீட்டுக்கு அட்ரஸ் தெரியாத மாதிரி கொண்டு போய் என்னை துபாயிலே விட்டுட்டு வந்த மாதிரி ஒரு நினப்பு.
ஆ ஆ ஆ
நான் வந்துட்டேன். அது இவர் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போனால் நான் ட்ரெயினை பிடிச்சி வந்துட்டேன், வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன்.
வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டா. சபாஷ். அப்போ காசிக்கு போகிற ஆள், காசிக்கு போனால் அங்கே ஏதாச்சும் ஒரு விட்டுட்டு வரணும்.
சரி. ஆ ஆமாம், பொருளை விட்டுட்டு வரணும்னு சொல்லுவாங்க. ஆ ஆ ஆமாம்,
குடிக்கிறான்னு வைங்க, காசிக்கு போயிட்டு வந்தால் அதோட குடிக்காமல் இருக்கணும். ஒரு பீடி செட்டு பற்ற வைக்கிறான்னா அந்த மாதிரி ஏதோ ஒரு பழக்கத்தை அங்கே விடணும், ஏதோ ஒரு பொருளை விடணும் காசிக்கு போனால்.
ஆ அந்த மாதிரி. அதனால ம் ஆ
அந்த மாதிரி தான் சொன்னான் எனக்கிட்ட. நான் காசி போனேன்.
ஆ நீங்கள் என்னத்தை விட்டுட்டு வந்தீங்க?
நம்ம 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 எல்லாரும் தானே போனோம்.
ஆமாம், நம்ம தானே போனோம் நாடகத்துக்கு.
ஆமாம். அப்போ நான் கேட்டேன், எங்கே காசிக்கு பெரியவளை கூப்பிட்டு கேட்டேன், ஏப்பா காசிக்கு போகிறேனே அங்கே என்ன பண்ணணும்?
ம் ஆ
அங்கே போனால் ஏதாச்சும் ஒன்று விட்டுட்டு வரணும்னாங்க.
ஆ ஆ
நான் நேராக போய் உங்கள் அம்மாவை கூப்பிட்டேன், வா காசிக்கு போவோம்னு. வரமாட்டேன்டா.
ஆ எங்கள் அம்மாவை பற்றி உங்களுக்கு தெரில, என்னைய மாதிரியே.
என்னைய கொண்டு விட்டுட்டு வந்தாலும் வருவா. ஆ உங்கள் வீட்டுக்காரர் அப்புறம் என்ன பண்ணார்?
ஆ அதை தான் சொல்கிறேன், என்னைய மாதிரியே. அப்புறம் சரி அப்படின்னு இங்கெல்லாம் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு என்னை மெட்ராஸ் கூட்டிகிட்டு போனாப்புல தேட்டருக்கு.
ம்
அங்கே வா தேட்டருக்கு, இங்கெல்லாம் பார்க்கக்கூடாது படம் பார்க்க அப்படின்னு என்னை டிக்கெட்லாம் போட்டு உள்ளே கொண்டு போய் என்னை விட்டு படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விளம்பரம் போடுறதுக்கு முன்னாடியே இவன் எந்திரிச்சு வந்துட்டேன், அங்கேயே விட்டுட்டு.
படம் பார்க்க. ம் ஆ
என்ன பெரிய விளம்பரம் அப்படின்னு நானும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
படம் முடிஞ்சவொடனே தானே நான் ஊர் வந்து சேர்ந்தேன். பிரியாணியெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து மெட்ராஸ் போயிருக்கோம்.
புருஷன் விட்டு
படத்தோட பாதியோடு எந்திரிச்சு வந்தா என்ன பண்ணுறது அப்படின்னா அவனுக்கு பார்க்க பிடிக்கல, அவன் என்னை விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ
அதுக்கு என்ன பண்ணுறது, நான் படத்தை பார்த்துட்டு தான் வந்தேன்.
எப்படியாச்சும் உன்னை கலட்டி விடுறதுல இருக்கேன்.
அப்புறம் ஒரே ஒரு இடத்துல இருந்து தான்ப்பா என்னால் தப்பிச்சு வரவே முடியலை.
எங்க
என்னை இங்கேருந்து ஒயின் ஷாப்புக்குள்ளே கூட்டிகிட்டு போனேன்.
அங்கே எதுக்குமா?
அங்கே தான் என்னை கூட்டிகிட்டு போய் என்னை விட்டுட்டு வந்தது.
ம் என்னாச்சு?
அங்கே கூட்டிகிட்டு போனேன்.
ம்
நானும் புருஷன் மேலே அக்கறையா நானும் போயிட்டேன். ஒயின் ஷாப்புன்னு சொல்லுவோம், எட்டி பாப்பியல்லை நீங்கள் போங்க, இன்னும் பல யாகம் இருக்கும் போல் அடிக்கடி.
ம் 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 ம்
சரின்னு ஒயின் ஷாப்பு கூட்டிகிட்டு போனேன். என்ன பெரிய கடை, நம்ம பார்க்காத சந்தையா அப்படின்னு நானும் உள்ளே பூந்துட்டேன்.
ஆ வீட்டுக்காரர் கூட.
ஆ பூந்தவொன்னே அவன் பார்த்தேன்.
ம்
பார்த்துட்டு என் பொண்டாட்டி அடிச்சுக்க முடியுமான்னு அவன் போய் அந்த சமையல் போ பண்ணுவாங்கல்ல அவங்ககிட்ட போய் ஆம்லேட் போடுற அப்படி இப்படின்னு மிரட்டாப்புல.
ம்மா ம்
பொறுமையாக சொல்லுங்க, அப்போ தான் கொடுப்பாங்க. அவன் என்ன ஆம்லேட் போடுறது, நான் போட்டு கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் போய் தண்ணி அடிங்க அப்படின்னு சொல்லி ஆம்லேட் போட்டல.
ம் நீனு சாப்பிட
ஆ நான் கரண்டியை வாங்கிட்டு அங்கே ஆம்லேட் போட ஆரம்பிச்சிட்டேன்.
பார்ல.
ஆ போட்டவொன்னே அப்போ எல்லாரும் என்னையவே ஆச்சரியமாக பார்க்குறாங்க.
ஆ அப்புறம் கூட்டம் கூடிரும்ல.
ஆ சரி அப்படின்னுக்கிட்டு நான் ஆம்லேட் போட்டு புருஷனுக்கு கொண்டாந்து கொடுக்குறக்குள்ள அவன் என்னைய விட்டுட்டு போயிட்டேன்.
ம் ஒயின் ஷாப்லையா?
ம் அது போனேன்.
அட பாட.
நான் ஓனர்கிட்ட சொல்லிட்டேன், என்ன இருந்தாலும் என் புருஷன் என்னை விட்டுட்டு போனால் நீ என்னை வெளியில் ஒன்றுமா இல்லையா, எப்படி நீ என்னை கடைக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம் ம்
அப்போ தான் ஓனர் சொன்னார்.
என்ன?
நானும் சொன்னேன் உங்கள் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. அவன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் சரி அப்படின்னு என்ன எதுக்கு தாயா என்னை விட மாட்டேங்கிற விடு அப்படின்றேன். உன் புருஷன் ஐயாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கி சாப்பிட்ருக்கேன், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும், இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சாப்பிட்டுட்டு கையில் வேறு வாங்கிட்டு போயிருக்காப்புல பார்சல் மாதிரி.
ம் ம் ம்
முதல்ல அந்த கடனெல்லாம் கட்டிட்டு நீ போமா அப்படின்ட்டாப்புல.
ஐயா அப்புறம்
நான் சொல்லிட்டேன், என் வீட்டுக்காரர் வெளியில் போய் பாவங்க சோத்துக்கு வழி இல்லாமல் திரிஞ்சு போவார், என்னை எப்படியாவது வெளியில் அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொன்னேன்.
என்ன? ம்
அதுக்கு சொல்லிட்டாப்புல, உன் புருஷன்ட்ட கிட்னி கூட இல்லையா, என் பொண்டாட்டிகிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நீங்கள் அவளே வச்சுக்கோங்க அப்படின்ட்டு வந்துட்டாப்புலையா.
புருஷன் ஆ
ஆ, என்னை அங்கே அடமானம் விட்டுட்டு வந்துட்டேன்.
எப்படிம்மா அப்புறம் வந்த?
அப்புறம் நான் எப்படி வந்தேன், அந்த கடையிலே வேலைக்கு சேர்ந்துட்டேன் நான்.
அங்கே பார்ல
அந்த பார்லே நாம் ஆம்லேட் போடுறது, சிக்கன் சுக்கா போடுறது, மீனை பொரிக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
எங்கள் பார்ல ஒரு பழக்கம், சரக்கு வாங்கி சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் ரெண்டு இட்லியும் ஒரு மீன் மண்டையும் வைப்போம்.
ஆ அடியாத்து.
என்ன திரும்ப என் பக்கத்தில் இருக்குல்ல, ஆ உங்களுக்கு தெரில, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
ஆ ஆ ம் ம்
அந்த மாதிரி அப்புறம் வந்து அவ கொண்டக்கடலை விற்கிறது, வெள்ளரிக்காய் நறுக்கிறது, இந்த மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
அப்போ ஓனர் என்ன பண்ணாப்புலன்னா, காரில் வந்தார் மனுஷன்.
ம் ம்
ஆ பயங்கரமாக. நான் போனவுடனே கூட்டம் பயங்கரமாக ஆகிப்போச்சு.
அப்புறம் வரும்ல.
ஆ காரில் வந்தார்.
ம்
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைச்சேன்.
ம் ம்
பைக்கில் வந்தாப்புல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சேன், சைக்கிளில் வர ஆரம்பிச்சிட்டால ஓனர்.
நீ கடை அடைக்கிறதுக்கு அந்த ஆள் இப்போ காரில் வந்த ஆள் சைக்கிளில் வர்றதுக்கு என்னம்மா அங்கே சம்மந்தம்?
அப்புறம் அவரை வச்சு தானே நான் கடனே அடைச்சேன்,
ம் ஓ, அங்கே வேலை பார்த்து ம்
வேலை பார்த்து தானே அடைச்சேன். அப்புறம் பாறவே என்கிட்டே விட்டுட்டு போயிட்டாப்புல, நீனே எடுத்து நடத்து பாரு அப்படின்னு.
முதலாளி உன்னுடைய உன் மேலே ஒரு நம்பிக்கை, ஒரு நல்ல ஒரு எண்ணம்.
ம் அப்படியெல்லாம் இல்லை, அவரை விட தொகை நம்மகிட்ட தான் அதிகமாக இருந்தது, அவர் வச்சிருந்தனால.
ம்
அதனால என்கிட்டே பாரு ஒப்படைச்சிட்டாப்புல.
பார்வச்சது அவர், சம்பாரிச்சது நீ.
ம் கூட்டம் வந்தது என்னால் தானே.
சூப்பர்ரா. ஆமாம் ஆமாம்.
அவர் இவ்வளோ நாள் இருந்தார், கூட்டம் வரல இல்லை, என்னால் தானே வந்தது.
எப்படி வரும்? நீ
அதனால நடத்துன்ட்டு போயிட்டாரு.
ம்
அப்புறம் சரி அப்படின்னு நானும் எங்கெங்கேயோ போய் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணி பார்த்தேன்.
ம்
போலீஸ் ஸ்டேஷனில் போய் பண்ணி பார்த்தேன். அதுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய் காலி கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
ம்
போனவொடனே அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய், ஐயா இது மாதிரி என் புருஷன் காணாமல் போயிட்டார், ஆ ஊர் உலகத்தில் தப்பாக பேசிடுவாங்க, எப்படியாவது என் புருஷன் க கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அப்பவும் விடலை, புருஷனை தேடுறத. ம் ம் ம்
கேட்டவொடனே அவர் என்னை ரொம்ப சமாதானப்படுத்தினார்.
போலீஸ்காரரா? ஆ
ஆ கட்டி பிடிச்சி நீ அழுகாதம்மா அப்படி இப்படின்னு ரொம்ப சமாதானப்படுத்துறாரு.
சபாஸ்ரா.
அன்னைக்கு கலட்டின ட்ரெஸ்ஸு இன்ன வரையும் போட முடியலை,
ஆ அன்னைக்கு கழட்டின யூனிஃபார்மு ஏன் என்னாச்சு?
இன்னும் போட முடியல. அவர் கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்துகிற கேமராவில் தெரிஞ்சு வச்சு
வேலை போச்சு.
துப்பாக்கியோட திரியிறாப்புல என்னை சுடுறதுக்கு.
எதுக்கு?
சரி நான் போயிட்டு வரேன், நான் அங்கே போய் ஏதாவது வேலை.